Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி கனவா, இறால், நண்டு எல்லாமே இருந்துச்சு. இது வலது சைடில் மொதல் கடை அஜின் தம்பியோடது. இறால் வச்சுருக்காங்க. இது நானூறுரூபா தான். நண்டுமே நானூறுரூபா தான் சொன்னாங்க. நல்ல வாழை மீன், கனவா மீன் சின்ன மீன் தான் இருக்குது. இது வந்து முந்நூறுரூபா சொல்லியிருக்காங்க. நிறைய மீன் வெரைட்டியாக இருந்துச்சு இன்றைக்கி பாருங்கள். இது சிபூட்டை இருந்தது. அவங்கள்ட்டையுமே தோடு இருக்குது. தோடு இது ஆயிரத்தி இருநூறுபா. சின்ன சைஸ் கனவா, நெத்தலி எல்லாமே இருந்துச்சு. தோடு இன்றைக்கி ஒரு மூணு நாலு பேர் வச்சுருந்தாங்க. எல்லாமே கொஞ்சம் சின்ன சைஸு எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஆயிரத்தி இருநூறு வரைக்கும் இருந்துச்சு. இவங்களும் வலது சைடில் இருக்கவங்க எப்போவுமே துண்டு மீன் தான் வச்சுருப்பாங்க. நிறைய துண்டு வெட்டி வச்சுருக்காங்க. வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. பாறை, சூரை, வேறையும் ஏதோ மீனெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இவங்க நூறுரூபாயிலேருந்தே துண்டு வெட்டி தருவாங்க. முழு தலையும் தனியாக வாங்கிக்கலாம். இங்கே சாலை மீன் கூறு ஐம்பது ரூபாய், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அயலையுமே கூறு ஐம்பது ரூ நூறுரூபாய். இது நல்ல மீன் வச்சுருக்காங்க. இவங்க எல்லாம் தேங்காய்பட்டணத்தில் போய் டெய்லி எடுத்துகிட்டு வருவாங்க. அதனால் நம்பி ஃப்ரெஷ்ஷாக இருக்க மீனுன்ட்டு வாங்கலாம். இது சின்ன மீன் கூறு வச்சுருக்காங்க. அப்புறம் வெள மீன் இருக்குது, துண்டு மீன் இருக்குது, வெரைட்டியாக இருக்குது. நமக்கு தேவைக்கு ஏற்றாப்புல காலையில் வந்தால் நல்ல மீனெல்லாம் வாங்கி வாங்கிட்டு போகலாம். அருளா மாமா தான் மீனெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க. இது கீர் மீன் சாலை மாதிரி இருக்குது. இல்லை, நல்ல நெச்சாலை தான். வெரைட்டியாக வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது. அவங்ககிட்ட எப்போவுமே சின்ன மீன், பெரிய மீன் எல்லாமே வெரைட்டியாக வச்சுருப்பாங்க. நீங்களும் போனீங்கன்னா பார்த்து வாங்கலாம். இவங்க வலது சைடில் தான் இருக்காங்க. அதுக்கு அடுத்தால யார் இருக்கா பார்ப்போம். மரிசெல்விம்மா. அவங்க இன்றைக்கி பெரிய நெய் மீன் வெட்டி வச்சு விற்காங்க பாருங்கள். இது என்ன விலைக்கு கொடுக்காங்கன்னு தெரியல. முந்நூறுரூபான்னு தான் கேட்டாங்க அவ்வளோத்தையும். ஆனால் இது எவ்வளோக்கு வெட்டுறாங்கன்னு தெரியல. ஆனால் அவங்களே சின்ன சின்ன துண்டாக்கி பீஸாக்கி தந்துடுவாங்க. நம்ம போனோன்னா அந்த தோலை எடுத்துட்டு சூப்பராக வெட்டி தந்துடுவாங்க. விலை பார்த்து பேசி நம்மகிட்ட இருக்க காசுக்கு மாதிரி கேட்டு வாங்கலாம். வெலை மீன் இவங்களும் எப்பவும் வெலை மீன், நல்ல மரத்து மீனெல்லாம் கொண்டு வச்சுருப்பாங்க. நல்ல வெலை மீன் வச்சுருக்காங்க. ரெண்டு சேர்த்து வாங்கலாம், ஒன்று சேர்த்து வாங்கலாம். அதுக்கேற்றாப்புல விலை பேசி கேட்டு வாங்கணும். இது இவங்ககிட்ட குருவடை மீன் இருக்குது, வெலை மீன் இருக்குது, கிளாத்தி எல்லாமே இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷான நல்ல மீன் தான். இந்த கடைகள் எல்லாமே வலது சைடு க கடைகள் தான். இந்த கிளாத்தி வாங்கிட்டு உரிக்கணுன்னா அங்கேயே உரிக்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கொடுத்துமே உரித்து வாங்கிட்டு போகலாம். பேழை மீன், பே பேழை மீனுன்னு சொன்னாங்க. நவரையில் வேறு ஒரு சைஸு அப்படி சொல்லியிருக்காங்க. இந்த மீன் இருக்குது, பூ மீன் இருக்குது, வெலை மீன் இருக்குது, கோழி அமரல். கோழி அமரலும் நல்ல சைஸ் உள்ள கோழி அமரலாக தான் இருக்குது.
கொள்ளியாமரில் நல்ல மீன் இது. இவங்க மீனெல்லாம் விற்றாச்சு. கலவா மீன் வச்சுருக்காங்க, புள்ளி கலவா. இது ஒரு நல்ல சாஃப்டாக இருக்கிற ஒரு மீன், நல்ல டேஸ்டியான ஒரு மீன். வரும் டெய்லி யாராச்சும் வச்சுருப்பாங்க. இது அனிதா அனிதாட்ட இன்றைக்கி சிப்பி ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்கு நூறு சிப்பிக்கு. நல்ல சைஸ் பரவாயில்ல. அந்த சிப்பிக்கு ஏற்றாப்புல உள்ள சதையெல்லாம் இருக்கும், உடச்சி வச்சுருக்காங்க. மரிய செல்விமா இருக்காங்க, அவங்களுமே எண்ணூறு ரூபாய்க்கு வச்சுருக்காங்க தோடு இன்னைக்கு. கொஞ்சம் சின்ன சைஸு வாங்கிட்டு வரப்பவே அப்படி தான் இருந்து இருந்திருக்கும். அதனால் எல்லாமே அவங்ககிட்ட நிறைய இருக்குது, நாலஞ்சு டப்பா வச்சுருந்தாங்க. எல்லாமே ஒரே சைஸாக தான் இருந்துச்சு. எண்ணூறுரூபா தான் சொல்லியிருக்காங்க. இனி தோடு சீக்கிரமாக சீசனெல்லாம் முடிஞ்சிடும். கிறிஸ்மஸ் வரைக்கும் கிடைக்குமான்னு கூட தெரியாது. எல்லாருக்கும் ஒரே எதிர்பார்ப்பு கிறிஸ்மஸ் வரைக்கும் இருக்கணும்னுட்டு. ஏன்னா எல்லோரும் சென்னையிலேருந்து வருவாங்க, வெளியூர்லேருந்து வருவாங்க, பிள்ளைகள் வருவாங்க, எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துர்லாமேன்னுட்டு. ஆனால் கிடைக்குமான்னு தெரியல. இவங்களும் கிளாத்தி, அயலை, கோழியாமரல் எல்லாமே வச்சுருக்காங்க. வங்கடை இருக்குது, வங்கடை பெருசாக இருக்குது. அயலை மீன், சாலை மீன் எல்லாம் வெரைட்டியாக இருக்குது இவங்கக்கிட்டேயும். இப்போ இப்போ ரெண்டு மூணு நாளாட்டு மீன் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இன்றைக்கி பரவாயில்ல, நிறைய கொஞ்சம் வச்சுருந்தாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான வெலை மீன் இருக்குது. சோளெல்லாம் இலக்கி காமிச்சு கொடுத்து வச்சுருக்காங்க. கொம்பு நீண்ட மீன் இருக்குது, படுக்கா மீன் அதுவும் இருக்குது. ஒவ்வொரு மீனும் வர்றப்ப ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து வந்துடுது. பெரிய கோழியாமரில் பார்த்திங்களா? இவங்க கிளாத்தி, அயலை, வெலை மீன் வெரைட்டியாக நிறைய வச்சுருக்காங்க. அயலை மீனும் இருக்குது மினிக்கிட்ட. குரு குரு வந்து நூறுரூபா. நம்ம ஒன்று கூட வச்சு கேட்கணும், அப்போ தான் வச்சு தருவாங்க. வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்கும். நான் இவங்க வெட்டி வச்சுருக்க அந்த இந்த சைடு இருக்க அந்த சின்ன சின்ன துண்டு எல்லாமே நூறுரூபா தான். பெரிய மீன் நிறைய மீன் என்னமோ வெட்டி வச்சு விற்றுருக்காங்க. எல்லாம் விற்றுருக்கு, தலை மட்டும் இருக்குது. கொஞ்சம் துண்டு மீன் மீதியெல்லாம் விற்றுருக்காங்க. இது ஜெய்சன் தம்பியோட கடை. இவங்களும் வெரைட்டியாக நிறைய மீன், வெலை மீன், பாறை, சின்ன பாறை குஞ்சி, வலை மீனில் சின்னது, சாலை, அயலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வெரைட்டியாக வச்சுருக்காங்க. எது வேணாலும் நம்ம பார்த்து வாங்கும்படியாக தான் இருக்குது. இது சுண்ணாம்பு வாழை இருக்குது, கட்டா மீன் இருக்குது, தெரச்சி தெரச்சி கொஞ்சம் நிறைய இருக்குது. கட்டா மீன், சின்ன மீன், கொடுக்கு வாழை எல்லாமே இருக்குது இவங்ககிட்ட.
எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இவங்க டெய்லி போய் எடுத்துகிட்டு வாங்க. உருண்டை சைஸ் முட்டி மீன் இருக்குது, சாலை மீன், சின்ன காரை குஞ்சு எல்லாமே வச்சுருக்காங்க. ஒரு துப்பி வாழை இருக்குது. துப்பி வாழை பொரிச்சா நல்லாயிருக்கும். கறிக்கு அதுக்கு கொஞ்சம் முள்ளாக இருக்கும், பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாது. கிழங்கு மீன் இருக்குது, கிளாத்தி, இப்படி வெரைட்டியாக கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. அப்புறம் இவங்ககிட்டையுமே கிளாத்தி, வெள மீன், பாறை மீன், படுவா மீன், படுக்கா மீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டியாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்க மீன் தான். காலையில் ஒன்பதரை மணிக்கு போல் வந்தீங்கன்னா எல்லோரும் அப்படி வெரைட்டியாக கொண்டு வந்து இறக்கு அதை பார்க்கணும். வண்டியில் இந்த வண்டி வண்டியாக அவங்கவுங்க வண்டியில் இறக்கிடுவாங்க. பாருங்கள், இந்த அண்ணாவும் நிறைய மீன் வச்சுருக்காங்க. எப்படின்னா பைந்தி மீன் வச்சுருக்காங்க, நண்டு, கட்டா மீன், நண்டு பெருசாக இருக்குது. இங்கே கன்னியாகுமரி ஸ்பெஷல் நண்டெல்லாம் வச்சுருக்காங்க இன்றைக்கி அந்த அண்ணா. வெரைட்டியாக பார்த்து வாங்கலாம். காலையில் வந்தீங்கன்னா பத்து மணிக்கெல்லாம் ஒரு விதம் எல்லா ஸ்டாலுமே ஓப்பன் ஆயிரும். ஒவ்வொரு இடத்துலேருந்தும் கொண்டு வந்துடுவாங்க. தேங்காய் பட்டணம், முட்டம், கடியப்பட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊர்லேருந்து தான் மீன் எடுத்துகிட்டு வருவாங்க. கன்னியாகுமரியிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க, ஒவ்வொருலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம பார்த்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.